தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார். அவளும் தூய ஆவியினால் கருத்தரித்தாள். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும். ஜெபிப்போமாக. இறைவா, தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம். அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை பாசத்தோடு படைத்து பாதுகாத்து வரும் நல்ல தந்தை இறைவா, இந்த காலை பொழுது உம்மை நன்றியோடு பார்க்கின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு செய்த அத்தனை நன்மைகளுக்காகவும் நாங்கள் கோடானு கோடி நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாட்கள் முழுவதுமாக எங்களை கரம் பிடித்து வழி நடத்தினீர். எந்தவித கஷ்டங்களும் சங்கடங்களும் வருத்தங்களும் இன்றி நல்லபடியாக எம்மை காத்து கொண்டீர். அதற்காக உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பனே. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ நோயாளிகள் படுக்கையில் இருக்கிறார்கள். மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் முடங்கி கிடக்கும் மக்களை நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, நீரே நல்ல மருத்துவராக இரும். நோய் நோயிலிருந்து விடுதலை கொடும். உமது திரு இரத்தத்தால், பரிசுத்த இரத்தத்தால் கழுவி அவர்களுடைய ஒவ்வொரு வேதனை, வலி, வருத்த நோய் நொடிகளிலிருந்து நீரே உமது அன்பு கரத்தால் தொட்டவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இந்த காலை வேளையில் மன்றாடி ஜெபிக்கின்றேன்.
இன்னும் கூலி பணி செய்வோருக்காக ஜெபிக்கின்றேன். அனைவருக்கும் தேவையான தொழில் வளங்களை தாரும் ஆண்டவரே. நல்ல உடல் சுகத்தை நீடி ஆயுளும் கூடும். எங்கள் இந்திய தாய் திருநாட்டிலுள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் நல்ல அமைதியும் சமாதானத்தையும் தாரும் ஆண்டவரே. இயற்கை சீற்றங்களிலிருந்து விடுதலை தாரும். இயற்கை சீற்றத்தால் வரும் இழப்புகளுக்கு இழப்புகளிலிருந்து அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான எல்லா பொருள் வரங் பொருள் வளங்களை கொடுத்து அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுத்து அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றேன். அன்பு ஆண்டவரே, புது புது நோய்களினால் எத்தனையோ மக்கள் அவதிப்படுகிறார்கள். இன்னும் கொரோனா நோயினால் அவதிப்படும் மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் படித்த பட்டம் பெற்று நிற்கும் வேலை பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை அமைத்து தாரும். ஊடகங்களுக்கு அடிமையாகாமல் இளைஞர்களை, இளையோர்கள், இளம் பெண்கள் ஊடகங்களுக்கு அடிமையாகாமல் அவர்கள் இறையாட்சி மதிப்பீடும்படி வாழ வழிகாட்ட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றேன். இன்றைய காலகட்டத்திலே போதைப் பொருட்களுக்கும் குடிப்பழக்கத்திற்கும் அடிமையாகி தங்கள் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் இந்த இளையோர்களை நீர் ஆசீர்வதியும். அன்பு ஆண்டவரே, இந்நிலை மாற வேண்டும். அவர்கள் உமது இறையாட்சி மதிப்பீடுகளின்படி வாழ அவரை உருமாற்றி அருள வேண்டும் என்று இந்த வேளையில் மன்றாடி ஜெபிக்கின்றேன். படிக்கும் மாணவ செல்வங்களுக்கு நல்ல ஞாபகத்திறனை கொடுத்து நல்ல மனதில் நல்ல பாடங்களை படித்து தேர்விலே நல்ல மதிப்பெண் கூட வெற்றி பெற நிறையாவே அவர்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நல்ல உடல் சுகத்தை நீடி ஆயுளை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த வேளையில் மன்றாடி ஜெபிக்கின்றேன். இன்னும் எங்கள் பங்கு சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு இளம் பிள்ளைகளை உம் திருப்பாதம் வைக்கின்றேன் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவர்களின் செல்வம், மக்கள் பேர் ஆண்டவர்களுக்கும் பரிசல் என்று கூறினீரே. அன்பு தெய்வமே, பிள்ளைகளை ஆசீர்வதியும். அன்று இயேசு கிறிஸ்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தது போல இந்த பிள்ளைகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து அறிவிலும் ஞானத்திலும் வளர நீரே அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றேன். நாட்டுத் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு நாட்டை ஆள தேவையான அறிவையும் ஞானத்தையும் கொடும் ஆண்டவரே. அன்று சாலமன் நாட்டை ஆள தேவையான ஞானத்தை பெற்று உம்மிடம் கேட்டு பெற்று கொண்டது போல அன்பு ஆண்டவரே, எங்கள் நாட்டுத் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அறிவையும் ஞானத்தையும் நல்ல உடல் சுகத்தையும் நீடி ஆயுளையும் கொடுத்து உமது அருட்கரத்தினால் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றேன். இன்னும் எத்தனையோ தேவையோடும் பாத்தில் அமர்ந்திருக்கின்றோம். பிள்ளை செல்வம் வேண்டும் வேண்டி நிற்கும் மக்களுக்கு பிள்ளை செல்வத்தை வழங்கி ஆசீர்வதியும். திருமணமாகாத குடும்பங்கள் திருமணங்கள் நடந்தேறட்டும் ஆண்டவரே. தாய்மையடைந்திருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பேறுகாலத்தை தாரும். அனைவருக்கும் தொழில் வளங்களை கொடும் ஆண்டவரே. இன்னும் அன்பு ஆண்டவரே, இல்லத்தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இல்லத்தலைவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இல்லத்தை வழிநடத்த தேவையான ஆற்றலையும் அருளையும் கொடும் ஆண்டவரே. நல்ல அமைதியும் சமாதானத்தையும் தாரும் ஆண்டவரே. இல்லத்தை வழிநடத்த தேவையான பொருளாதார உதவிகளை கொடும் ஆண்டவரே. இன்னும் பிள்ளைகளுக்கு கல்விக்கு தேவையான பொருளாதாரத்தை தாரும் ஆண்டவரே. அன்பு ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் நாங்கள் கேட்காமலே நீர் செய்கின்றீர். எல்லா தேவைகளையும் நீர் அறிந்து செய்கின்றவர். எங்கள் உள்ளத்தின் ஆழங்களை அறிந்தவர். உம்மை நன்றியோடு நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு கோடானு கோடி நன்றி ஆண்டவரே. எங்களுடைய எளிய ஜபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.